அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தமிழர் பண்பாட்டில் ஊழ்வினை என்று வினைக்கோட்பாட்டை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறோம். பாரத பண்பாட்டிலேயே இங்கே பல்வேறு காலம் தொடங்கி வேத பண்பாட்டிலிருந்து தொடங்கி நம்மையெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த ஞான மரபிலே கர்ம வினை குறித்து நிறைய விசாரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. நன்மை செய்தவர்களுக்கு அடுத்தடுத்து அந்த நன்மையின் பொருட்டு நல்ல விஷயங்களே நடக்கும் என்றும், அதை மாற்றி தர்மத்திற்கு இடையூறு செய்து அதர்ம வழியிலே தீய வழியிலே சென்றவர்களுக்கு தீமைதான் மிஞ்சும் என்ற அந்த கோட்பாட்டின்படிதான் உலகிலே நடக்கக்கூடிய நல்லவை தீயவைகளுக்கு நாம் காரணம் சொல்லி வருகிறோம். இந்த கர்மா என்ற தலைப்பின் கீழே பேசப்பட்டிருக்கும் விஷயங்கள் பல்வேறு தரப்பு மக்களையும் தங்கள் பால் ஈர்க்கப்பட்டு அந்த கொள்கையை பலதரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டதன் விளைவாகத்தான் உலகம் முழுவதிலும் கர்மா என்ற சொல் இன்றைக்கு மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிறார் இளங்கோவடிகள். வள்ளுவத்தேவநாயனாரும் ஊழ் என்ற தலைப்பிலே ஒரு அதிகாரமே பாடி வைத்திருக்கிறார். அதன்படிக்கு நம்முடைய பூர்வ புண்ணிய பலன்களெல்லாம் நாம் செய்த நல்லவை தீயவை குறித்து சேகரிக்கப்பட்டிருக்கும் பலன்கள்தான் அடுத்தடுத்து நாம் செய்யக்கூடிய அடையக்கூடிய பலன்களுக்கு கணக்கின் அடிப்படையாக கொள்ளப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நன்மை செய்தவர்கள் அடுத்தடுத்த பிறவிகளிலே நன்மை செய்யும் அந்த விளைவினாலே, நல்லவை செய்த விளைவினாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கையை பெறுகிறார்கள். அப்படி பிறந்த நிலையிலும் நன்மை செய்வதை மறந்து அந்த காசும் பணமும் குலப்பெருமையும் கல்விச் செருக்கும் அவர்களுக்கு ஆணவத்தை கொடுத்து அதனால் அவர்கள் அகந்தையோடு நடந்து கொண்டால் அந்த பிறப்பின் முடிவிலே அவர்கள் செய்த தவறுகளே எஞ்சியிருக்கும். ஆனபடியால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வ வளங்கள், உயர்குடி பிறப்பு, கல்வி வளம் இவற்றையெல்லாம் நாம் நன்மையின் பொருட்டே பயன்படுத்த வேண்டும். அதை வைத்துக்கொண்டு ஆணவப்படக்கூடாது என்பது இந்த கர்மா என்றும் வினை கோட்பாடு என்று சொல்லப்படும் அந்த கோட்பாட்டின் அடிப்படையாக நாம் பார்க்கிறோம். அந்த விதத்தில் புத்தனும் கூட இந்த வினை கோட்பாட்டை முழுவதுமாக ஆதரித்து அதன் வழியில்தான் ஒருவருக்கு வாய்க்கும் நன்மை தீமைகள் கணக்கில் கொள்ளப்படும் என்பதையே பரப்பி வந்தான். அதனால்தான் பிற்காலத்தில் எழுந்த பௌத்த சமய நூல்களிலே பேசப்படும் கற்பனை கதைகளும் சிறு குழந்தைகளுக்கு நாம் இப்போதும் சொல்லக்கூடிய ஜாதக கதைகளிலும் இந்த விதி வினைப்பயன் ஆகியவற்றின் கோட்பாடு நிறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. பௌத்த சமயம் பல்வேறு நிலைகளிலே வினை கோட்பாட்டை ஆதரித்து ஏற்றுக்கொண்டிருப்பதைத்தான் இந்த ஜாதக கதைகள் காட்டுகின்றன.
அஜந்தா குகை ஓவியங்களுக்குள்ளே இந்த புத்த ஜாதக கதைகள் அங்கே வாழ்ந்த புத்த பிட்சுக்களால் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றில் பல்வேறு கதைகளின் மூலமாகவும் அதிலே பங்கு கொள்ளும் பறவைகள், விலங்குகளை முன்னிட்டு நமக்கு தர்மத்தின் வழியிலே நிற்பவர்களுக்கு நன்மை ஏற்படுவதும், அதை எதிர்த்து தீய வழியிலே மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பது, பொய் சொல்லுவது, இது போன்ற தீய வழிகளிலே ஈடுபடும் போது அது நம்மை தீமைக்கே சேர்த்துவிடும், தீமையின் பால் சேர்த்துவிடும் என்பதையும் இந்த பொருள்பட பல்வேறு ஓவியங்கள் தீட்டியிருப்பதை பார்க்கிறோம். அந்த விதத்தில் வாரணாசி காசி தலத்தை அடிப்படையாக கொண்டு இரண்டு கதைகள் சொல்லப்படுகின்றன. அந்த விதத்தில் காசி மாநகரத்தில் குடும்பத் தலைவன் ஒருவன் இருந்தானாம். அவன் தர்ம வழியிலே நல்ல குலப்பின்புலத்தோடு நல்ல விதமாக கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி அறச்சிந்தனையோடு வாழ்ந்தவனாம். விதிப்படி அவனுக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தார்கள். அன்போடு கூடி அந்த பெண் பிள்ளைகளை அவன் வளர்த்தும் வந்தான். ஆயினும் விதிவசத்தால் வினைப்பயனால் அந்த பிள்ளைகளெல்லாம் வளர்ந்து ஆளாகி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய பருவம் எய்துவதற்கும் முன்பாக இறந்துபட்டு போனான். வினைப்பயனால் தன் கணவனை இழந்த அந்த பெண்ணும் ஏதாவது விதத்திலே இவர்கள் இருவரையும், இந்த இரண்டு பெண்களையும் நாம் கரை சேர்த்து விட வேண்டும் என்று ஆசையோடு கனவுகளோடு வளர்த்து வந்தாள். இறந்துபட்டு போனவன் தர்ம சிந்தனையோடு கூடியே வாழ்ந்தபடியால் அடுத்த பிறப்பிலே பொன்னிறமான ஒரு அன்னமாக பிறந்தானாம். கங்கை நதிக்கரையிலே அன்னமாக பிறந்த இவன் அதிலும் மற்றைய அன்னங்கள் போல் அல்லாது பொன்னிறமான அன்னமாய் பிறந்து கங்கை கரையிலேயே வாழ்ந்து வந்தான். அவனுக்கு முன்வினை பயனாலே பூர்வ ஜென்மத்தினுடைய ஞாபகங்களெல்லாம் சிறுகச் சிறுக வரத் தொடங்கின. அப்போதுதான் தான் அதற்கு முந்தைய பிறவியிலே காசி மாநகரத்தில் ஒரு உயர்குடியிலே பிறந்து தான் திருமணம் செய்து கொண்டு பெண் குழந்தைகளை பெற்ற நினைவெல்லாம் வர அந்த நகரத்திற்கு செல்ல வேண்டும், மீண்டும் தாம் வாழ்ந்த வீட்டிற்கு போய் தன் மனைவியையெல்லாம் பார்க்க வேண்டும் என்றொரு ஆசையும் ஏற்பட்டதாம். ஆசை யாரை விட்டது? இவன் மிகுந்த முயற்சிகளுக்கு பிறகு கங்கை கரையிலேயே பிரயாணம் செய்து காசி மாநகரத்தை அடைந்தான். காசி மிகுந்த புண்ணியங்கள் நிறைந்த பகுதி. அங்கே சென்றவர்களுக்கெல்லாம் தவவலிமை கூட்டுவிக்கும் பகுதி. இவனோ பூர்வ ஜென்ம எண்ணமெல்லாம் மீண்டும் எழப்பெற்றவனாய் புத்தனான நிலையிலே தன்னுடைய இல்லத்தை தேடிச் சென்றான். தான் பிறந்து வளர்ந்து பழகிய இடங்களையெல்லாம் ஆசையோடு பார்த்து கொண்டே தன் இல்லத்திற்கு சென்றான். உள்ளே நுழைந்தவன் அங்கே தன் மனைவி அம்மிக்கல்லிலே வேலை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தான். மிகவும் வினோதமாக பொன்னிறமாக ஒரு அன்னம் நம் வீட்டிற்கு வந்திருக்கிறதே, இந்த அன்னம் எத்தனை அழகாக இருக்கிறது என்று அவள் சிந்தித்து கொண்டே இருக்கும்போது அதன் உள்ளுரை உயிரான தன் கணவன்தான் என்பதை அறியாமல் அவள் ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த அன்னத்திடமிருந்து ஒரு குரல் வந்ததாம். தான் இன்னாரென்றும் தான் தான் அவளுடைய கணவனாக முற்பிறவியிலே இருந்த செய்திகளையும் தன்னுடைய மகள்களை பார்க்க வேண்டி ஆசைப்பட்டு பொன்வடிவமான இந்த அன்ன வடிவிலே தன்னுடைய இல்லம் தேடி வந்த செய்தியையும் அவள் கூறினாள். கேட்டுக்கொண்டிருந்த மனைவி ஆச்சரியத்தால் வாயடைத்து போய் பின்புறத்திலே விளையாடிக் கொண்டிருந்த தன்னுடைய மகள்களை அழைத்து, இங்கே வந்து யார் வந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள் என்று கூற, வந்த பெண்களும் ஒரு பொன்னிறமான அன்னம் அழகே வடிவெடுத்து தங்கள் இல்லம் வந்திருப்பதை அறிந்து மகிழ்ந்தார்கள். அதன் பிறகுதான் வந்த அன்னமாய் அங்கே நிற்பது முற்பிறப்பிலே தன்னுடைய தந்தை என்பதை அறிந்து கொண்ட பெண்களும் மனமகிழ்ந்தார்கள். ஆயினும் வளரும் பருவத்தில் தந்தையில்லாது அந்த பெண்கள் மனம் நொடிந்து போயிருந்ததையும் வீட்டிலே பொருளாதார நிலை மிகவும் சீர்குலைந்திருப்பதையும் அவன் அறிந்து கொண்டான். அதனால் தன்னுடைய இறகுகளிலிருந்து தங்கத்தாலான ஒரு இறகை உதிர்த்தெடுத்து கொடுத்து, இந்த தங்க இறகை நீ வைத்து உன்னுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள், அவ்வப்போது நான் உன்னை வந்து பார்க்கிறேன் என்று கூறி அவர்களுக்கும் வாழ்த்துச் சொல்லி அவன் வீட்டிலிருந்து வெளியேறினான். அதன் பின் 15 நாட்களுக்கு ஒரு முறை, ஒரு பட்சத்திற்கு ஒரு முறை என்று கணக்கு வைத்துக்கொண்டு இவன் கங்கை கரையிலேயே பிரயாணம் செய்து காசி நகரத்தை அடைந்து புனிதமான அந்த நகர வீதிகளையெல்லாம் தரிசித்தபடியே தன் வீட்டிற்கு சென்று தன்னுடைய மனைவி மக்களை பார்த்து அவர்களுக்கு பொன்னாலான ஒரு இறகை பரிசு கொடுத்து வந்திருந்தான். இந்த நிலை சிறுக சிறுக அதிகரித்து கொண்டே போக பொன்னாலான இறகை வைத்துக்கொண்டு அவனுடைய மனைவி தங்கள் வீட்டிலிருந்த பொருளாதார நிலையையெல்லாம் சீர் செய்தாள். வீட்டிலிருந்த ஓட்டை உடைசலெல்லாம் சரி செய்யப்பட்டு புதிய மாளிகை போலே காட்சி தந்தது. அதுவரையில் உடுத்தியிருந்த கிழிந்த துணிகளையெல்லாம் அப்புறப்படுத்தி பட்டாடைகளும் விலையுயர்ந்த ஆபரணங்களும் சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களையும் சேகரித்துக் கொண்டாள். 2 நாட்களுக்கு ஒருமுறை மூட்டப்பட்ட அடுப்பு பல்சுவை உணவகம் போலே அங்கே காட்சி தந்தது. நல்ல நிலையில் சுவையான உண்டியும் உடுத்திக்கொள்ள வசதியான ஆபரணங்களும் உறைவிடமாக மாளிகையும் கிடைக்கப்பட்ட நிலையிலே தன் மனைவி பூர்வஜன்ம வாசனையோடு தன் கணவன் வந்திருப்பதை அறிந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தாள். ஆயினும் அவள் மனதிற்குள்ளே கல்மிஷம் ஒன்று தோன்றியது. அதன்படி நம்முடைய மகள்கள் இருவரும் வளர்ந்து ஆளாகிவிட்டார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டிய ஒரு காலமும் வந்துவிட்டது. இந்த நிலையில் மாதத்திற்கு 2 முறை இவர் வந்து இப்படி தரும் அந்த பொன்னாலான இறகுகளை வைத்து எப்போது நான் செல்வம் சேர்த்து மகள்களுக்கு தேவையான ஆபரணங்களெல்லாம் செய்து சரியான முறையிலே அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது? அதனால் அடுத்த முறை அவர் வரும்போது அவரை வலுக்கட்டாயமாக பிடித்து கட்டி உடம்பிலிருக்கும் எல்லா இறகுகளையும் நாமே உரித்தெறிந்து விடுவோம் என்று எண்ணம் கொண்டாள்.
அதன் படிக்கு தன் மகள்களிடமும் அந்த எண்ணத்தை சொல்ல, வந்திருப்பது தன் தந்தையினுடைய ஆன்மா என்றும் அதனால் அவரை மனம் நோகாதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும், இது போன்ற எண்ணங்களை நீ கொள்ளக்கூடாது, வந்தவர் என்ன தருகிறாரோ அதை கொண்டு நாம் சிறப்புற வாழ்வோம் என்று தன்னுடைய மகள்கள் தன்னுடைய எண்ணத்திற்கு எதிராக பேசியதை கேட்டவளுக்கு கோபம் வந்தது. அதனால் அடுத்த முறை அவர் வீட்டிற்கு வரும்போது தன் மகள்கள் இல்லாமல் பார்த்து கொண்டாள். வந்தவர் தன் மனைவியிடம் எப்போதும் போலே குசலம் விசாரித்துவிட்டு அவளுக்கு ஒரே ஒரு இறகை பறித்து கொடுக்கலாம் என்று எண்ணிய போது வலுக்கட்டாயமாக போய் அந்த அன்னத்தை கழுத்தோடு பிடித்து இறுகப் பற்றி கொண்டு அதன் உடம்பிலிருந்த இறகைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக பறித்தெறிய முயன்றாள். ஆனால் அவள் அறியாத ஒரு விதி, அந்த அன்னம் தானாக இஷ்டப்பட்டு கொடுத்தால் அந்த இறகு பொன்னிறகாக இருக்கும். மாறாக யாராவது வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்தால் அது சாதாரண இறகாய் போய்விடும். இவள் பொன்னாலான இறகு என்று ஆசை ஆசையாய் அந்த அன்னத்தின் உடம்பிலிருந்து எல்லாவற்றையும் உதிர்த்தெடுக்க அவையெல்லாம் வெறும் சாமானிய பறவை இறகுகளாக மாறிப்போயின. இதனால் மனம் நொந்தவள் அந்த அன்னப்பறவையை மூலையில் கடாசிவிட்டு தான் தன் வேலையை பார்க்கச் சென்று விட்டாள். வெளியே சென்ற மகள்கள் வந்து பார்த்தபோது தங்கள் தந்தையின் உயிர்தாங்கி இருந்த அன்னப்பறவை துடித்து விழுந்திருப்பதை பார்த்து பயம் கொண்டார்கள். அந்த அன்னப்பறவையை தங்கள் கைகளால் தாங்கி நடந்தவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு தகுதியான மருத்துவம் பார்க்கத் தொடங்கினார்கள். அதன்படி அடுத்த 15 நாட்களுக்குள் அந்த அன்னப்பறவை மீண்டும் தன்னுயிர் பெறப்பெற்றதாம். மருந்து வேலையால் அந்த அன்னப்பறவை தன்னுடைய உடம்பில் ஏற்பட்டிருந்த காயங்களெல்லாம் மறைந்து மறுபடியும் தங்கமயமாய் காட்சி தந்ததாம். அந்த நிலையில் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டித்தான் நான் ஆசையோடு வந்தேன். ஆயினும் என்னுடைய உதவிக்கு தகுதியற்றவர்களாக நீங்கள் போய்விட்டீர்கள். அதனால் இதுவரையில் செய்த உதவியை அந்த அளவில் மறந்துவிட்டு இனியும் உங்களுடைய எண்ணத்தை கொஞ்சமும் கொள்ளாமல் நான் தவ வாழ்க்கை மேற்கொள்ள இருக்கிறேன். ஆசாபாசத்தால் முன்வினை பயனால் நான் கிடைத்த அந்த சிறப்பு பலன்களை தவறான முறைக்கே பயன்படுத்தி விட்டேனோ என்று எண்ணும்படியாக ஆகிவிட்டது. இனி உங்களை ஒருபோதும் வந்து நான் பார்க்க மாட்டேன் என்று கூறி அந்த அன்னப்பறவை விறுவிறுவென்று வெளியேறியதாம். வெளியேறிய பறவை கங்கை கரையிலே செல்லும் போது தான் அதற்கு முன்பாக 15 நாட்களாக நடந்த விஷயத்தையெல்லாம் எண்ணி அசை போட்டுக் கொண்டே போனதாம். நாம் நம்முடைய தவத்தின் பயனாலே சில நன்மைகள் போன பிறவியிலே செய்தபடியால் இந்த பிறவியில் பூர்வஜன்ம எண்ணங்களெல்லாம் வரும்படியாக ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருந்தோம், புத்தனாக உயர்ந்திருந்தோம். ஆயினும் அந்த பந்தபாசங்களால் நாம் பீடிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் போய் அவர்களோடு இணைந்து கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டு சென்று அவர்களுடைய பொய்மாயையான அன்பை உண்மை என்று எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய போய் இன்றைக்கு நம்முடைய உடலும் மனமும் இரண்டும் காயப்பட்டதுதான் மிச்சம். இறைவன் நமக்கு சிறப்பியல்புகளை கொடுத்தால் அதை கொண்டு உலக நன்மைக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே அன்றி அதால் நாம் உயரலாம், நம்முடைய பந்தபாசத்திற்கு வேண்டியவற்றையெல்லாம் செய்யலாம் என்று எண்ணினால் வலிதான் மிஞ்சும் என்பதை அறிந்து கொண்டதாம். இனியேனும் கங்கை கரையில் வசிக்கும் உயர்ந்த ஒரு பேற்றையும் இமயமலை சரிவிலே வாழக்கூடிய சிறப்பு பேற்றையும் அதனுடைய மகத்துவத்தையும் மறந்து மீண்டும் ஒரு முறை சம்சாரமாகிற இந்த எண்ணத்தோடு போய் குடும்பத்தோடு இணைந்து விடலாம் என்று பந்தபாசத்திற்கு நான் மயங்கி போனேனே, அதனால் கெட்டேன் கெட்டேன் என்று நொந்து கொண்டதாம். கங்கை தண்ணீரில் மீண்டும் பலமுறை மூழ்கி எழுந்து இந்த பந்தபாசத்தால் வந்த வினைகளெல்லாம் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று வேண்டி துதித்து பந்தபாசத்திற்கு இதோடு முற்றுப்புள்ளி வைத்தேன் என்ற எண்ணத்தில் அவர்கள் வழியில் அவர்கள் வாழ்ந்து கொள்ளட்டும், அவர்கள் அளவில் அவர்கள் உயர்ந்து கொள்ளட்டும், இறைவன் நமக்கு கொடுத்த இந்த சிறப்பியல்புகளைக் கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வியல்வோம் என்ற எண்ணத்தோடு அந்த அன்னப்பறவை கரையேறியதாம். இப்படி பந்தவாசங்களாகிற வேகவேகமாய் ஓடும் ஆற்றிலே தத்தளித்து போய் முட்டி மோதி மரணித்து வலியை சம்பாதிப்பதை விடவும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பியல்புகளை எல்லாம் நல்ல வழிக்கு, பொதுமக்களின் நன்மைக்கு, சமுதாயத்தின் நன்மைக்கென்று செலவிடுதலை முக்கியமானது என்பதை புத்த ஜாதக கதைகள் தொகுப்பில் இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.